இப்போ XL 100 போர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதை பொறுத்தளவில் இப்போ ரஃப் ஸ்டோன் போட்டு பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது ஆட்டோமேட்டிக்காக நம்ம மிஷின் யூஸ் பண்ணும்போது நம்ம ஸ்பீட் கண்ட்ரோல் எல்லாமே இதிலே வந்துடும். இந்த வண்டி பார்த்திங்கன்னா இப்போது இது யூனிகான் பேக் வீலு, இல்லை பிரேக் ஷூ தேஞ்சு போய் நம்ம அலைவில் மாற்றணும் அப்படிங்கிற கண்டிஷன் வரும்போது நம்ம புது ஸ்லீவ் போட்டு இப்போ பார்த்திங்கன்னா இது வந்து 135 சிலிண்ட்ரு. இது நம்ம ஸ்லீவ் இறக்கிறதுக்காக வந்திருக்கு. இது நம்ம ஸ்லீவ் இறக்கி ஸ்டாண்டர்டாக பண்ணும்போது நல்ல மைலேஜ் இருக்கும், பர்ஃபார்மன்ஸ் நல்லாயிருக்கும். ப்ளஸ் இதுக்கு அப்புறம் நம்ம நாலு டைம் நம்ம ரீபோர் பண்ணிக்கலாம். எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் முத்து. தென்காசி மாவட்டம் குத்துக்கல் வலசையில் MS lathe work shop நான் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கேன். ஒரு 6 வருஷமாக இந்த இடத்துல ஒர்க் ஷாப்பை வச்சு நடத்திக்கிட்டு இருக்கேன். 2 வீலரு 3 வீலரு ரெண்டு வண்டிக்கும் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேங்க. 2 வீலருக்கு எல்லா வண்டிக்கும் 2 வீலருக்கு ரீபோரிங் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸ்பெஷலாக ஸ்லீவ் இறக்கி பண்ணுறது எல்லா வண்டிக்கும் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதே போல் R15 அதுகளுக்கெலாம் ஸ்லீவ் இறக்கி போர் பண்ணி போடும்போது நல்ல லைஃப் கிடைக்கும். இன்னும் அலுமினியம் சிலிண்டர் வரும்போது நம்ம புதுசாக நம்ம போர்ட்டிங் இல்லாத சிலிண்டர் இறக்கி நம்ம ஸ்லீவ் இறக்கி நம்ம பண்ணும்போது நல்லா குவாலிட்டியாக இருக்கும். அடுத்தாப்புல நம்ம நெக்ஸ்ட் டைம் போர் பண்ணனாலும் பண்ணிக்கிடலாம். எல்லா வண்டிக்கும் ஃபுல் ஆல் டைப்பு 2 வீலருக்கு எல்லாத்துக்கும் பண்ணிக்கிட்டு இருக்கோம் சிலிண்டர் போரிங்கு. பொதுவாக இப்போ BS6 வண்டிகளுக்கு எதுவும் போர் பண்ண முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் போர் பண்ணி கொடுக்குறோம். நல்ல சக்ஸஸ்ஃபுல்லாக போய்கிட்டு இருக்குது. போர் பண்ணுற விதமாக நம்ம போர் பண்ணி பக்காவாக பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது வரைக்கும் நம்ம ஒரு 10-300 வண்டிக்கு மேலே நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். அது குறிப்பாக XL 100, Splendor எல்லா BS6க்குமே இப்போ போர் பண்ணி கொடுத்துருக்கோம். சக்ஸஸ்ஃபுல்லாக நல்லாயிருக்கு, நீட்டாக இருக்குது. mechanic எல்லாம் திருப்தியாக போகிறாங்க. நிறையா பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். BS6 போகிறது சிலிண்டர் பொறுத்தவரை நம்ம 3 சைஸ் வரைக்கும் போர் பண்ணால் நல்லா பக்காவாக இருக்கும். ஃபஸ்ட்டு 25, செகண்டில் 50 வரும், தேர்டு 75 வரும். நீட்டாக பண்ணலாம். அது தேர்ட் சைஸ் வரைக்கும் பண்ணி போடும்போது பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் நீங்கள் சிலிண்டர் மாற்றணுன்னா மாற்றிக்கலாம். நான் சிலிண்டரை பொறுத்தளவு நம்ம ரீபோர் பண்ணுறதுல விஷயம் இல்லை, ரீபோர் பண்ணி ஃபினிஷிங் பண்ணுறதுல தான் நல்ல ஒரு குவாலிட்டியாக இருக்குது. அதில் அந்த ஃபினிஷிங் வந்து நம்ம பக்காவாக பண்ணோம்னா சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். அது வந்து மெயினாக ஆட்டோமேட்டிக்கு கோணிக்கில் வந்து நம்ம பண்ணும்போது பக்காவாக நமக்கு இருக்கும். என்னென்னா மேனுவலாக பண்ணும்போது கைக்கிட்டு அமுக்கும்போது எப்படினாலும் கிராசிங் வரும், அப்போ லைஃப் இருக்காது. சீக்கிரத்தில் கொஞ்சம் புகை வெள்ளை புகை அடிக்க அப்படின்னு ஃபால்ட்டு வந்துக்கிட்டு இருக்கும். ஆனால் மேனுவலில் பண்ணும்போது அந்த மாதிரி ஃபால்ட்டு வரும். ஆட்டோமேட்டிக்காக நம்ம பண்ணும்போது ஒரிஜினாலிட்டியாக பக்காவாக நம்ம பண்ணலாம். அதோடய ஃபினிஷிங்கும் பக்காவாக நம்ம எடுக்கலாம். அதிலேருந்து இந்த மிஷினை பொறுத்தளவு இது வந்து அப் டவுன் கண்ட்ரோலு. இது அப் டவுன்னா மேலேங்கிலையும் போயிட்டு வர ஸ்பீடு அட்ஜஸ்ட் பண்ணுறதோட வேலை தான் இதோட வேலை.
இந்த சுவிட்சுன்னா ஸ்பிண்டில் ஸ்பீடு. இது வந்து ரொட்டேஷனோட ஸ்பீடு. இது 400 வரைக்கும் ஸ்பீடப் பண்ணிக்கலாம், நம்ம லோவாக பண்ணிக்கலாம். அதோட கண்ட்ரோல் தான் இந்த இது. இது ஃபுல்லாகவே ஆட்டோமேட்டிக்காக வந்துக்கிட்டு இருக்கும் எல்லாமே. இது வந்து ஸ்டோக் கண்ட்ரோலு. இது வந்து எத்தனை செகண்ட் ஓடணும் அப்படிங்கிற மாதிரி இந்த இது காமிக்கும், இந்த பாயிண்ட்டு. இது வந்து மெயினாக சொல்லணும்னா இது டைமண்ட் ஸ்டோன்னு சொல்லுவோம். டைமண்ட் ஸ்டோன் எல்லோரும் யூஸ் பண்ணுவாங்க, மேக்ஸிமம் இப்போ எல்லாம் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது ரஃபிங் ஸ்டோன் இது. அதே மாதிரி இது ஃபினிஷிங் ஸ்டோன் இது. இந்த ரெண்டு ஸ்டோன் போட்டு தான் நம்ம ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதில் வந்து இது வந்து ரஃபாக போட்டு அடிப்போம். இது ஃபைனல் டச்சிங்கு. ஃபினிஷிங்காக பண்ணி கொடுக்கும்போது நல்ல குவாலிட்டியாக இருக்கும், பக்காவாக பண்ணுவோம். இந்த ஸ்டோனை பொறுத்தவரை 8000 8000 ரூபா வரும் இந்த ஸ்டோனு. இது ரஃப் ஸ்டோன். இது இந்த ஃபினிஷிங் பண்ணுறதுக்கு இந்த ஸ்டோன் யூஸ் பண்ணுறோம். இந்த ஸ்டோன் வந்து 4 ஸ்டோன் வரும். இது வந்து 12,000 ரூபா வரும் இந்த ஸ்டோனு. மெக்கானிக்கல் நண்பர்களுக்கு ஒரு வேண்டுகோளாக வைக்கிறேன். நம்ம ஆட்டோமேட்டிக்காக வச்சிருக்கு யூஸ் பண்ணுற லேத்தாக பார்த்து நீங்கள் ரீபோர் பண்ணுங்கள். அதுங்கும்போது நமக்கு நல்ல குவாலிட்டியாக இருக்கும். 50லேருந்து 80,000 கிலோமீட்டர் நம்ம கேரண்டியாக அவங்க பக்காவாக மெயின்டைன் பண்ணாங்கன்னா நம்ம கண்டிப்பாக கேரண்டி கொடுக்கலாம். இதால் mechanic டூ வீலர் மெக்கானிக்கும் சங்கடப்பட மாட்டீங்க, லேத்துக்கும் பிரச்சனை இல்லாமல் இருக்கும். நல்லா ஆட்டோமேட்டிக் மிஷின் வச்சு யூஸ் பண்ணுற லேத்தாக பார்த்து நீங்கள் வேலை பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எம்மர் ஷீட்டே போடாமல் நம்ம ஃபினிஷிங்காக நம்ம போரை ரெடி பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி பண்ணும்போது கண்டிப்பாக நமக்கு ஸ்மோக்கிங்கு பிரச்சனையே வராது. ஃபினிஷிங் பண்ணி இந்த ஸ்டோன் 3 ஸ்டோன் பார்த்தீங்கன்னா ஒரு 25,000 ரூபா வரும் இந்த 3 ஸ்டோனுக்குமே. இது எக்ஸல் மட்டும் ஹெவி டியூட்டி மட்டும் பண்ணக்கூடிய மாதிரி ஸ்டோனு. இது பாக்கி எல்லா வண்டிக்கும் நம்ம பல்சர் வரைக்கும் பண்ணக்கூடியது. இதே மாதிரி பல்சரு 180க்கு மேலே பண்ணும்போது அதுக்கு வேறு தனியாக ஸ்டோன் வச்சுருக்கோம்.
இது புல்லட் வரைக்கும் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம் இந்த ஸ்டோனில். இந்த ஸ்டோனும் டைமண்ட் ஸ்டோனு. இது டைமண்ட்லேயே ஃபினிஷிங் ஸ்டோனு. இதுவும் 15,000 ரூபா பக்கம் வரும் இந்த ஸ்டோனு. இதை போட்டு தான் நம்ம ஃபினிஷிங்காக பண்ணி கொடுக்கோம். அதனால தான் இந்த மாதிரி ஃபால்ட்டே வராமல் நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு 6 வருஷமாக நான் மெயின்டைன் பண்ணி கொண்டு போய்கிட்டு இருக்கோம்.
எமரி ஷீட்டே போட மாட்டோம்.
எமரி ஷீட்டே நம்ம யூஸ் பண்ணவே மாட்டோம். எமரி ஷீட்டு யூஸ் பண்ணாமல் ஸ்டோன்லேயே நம்ம வேலை எல்லாத்தையும் முடிச்சிருவோம்.
கடை நண்பர்கள் வணக்கம். நான் தென்காசி மாவட்டம் தென்காசி தாலுகா உட்பட்ட இடத்துல புது பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் டூ வீலர் ஒர்க் ஷாப் வச்சுருக்கேன். நான் ஒரு 10-20 வருஷமாக வச்சுருக்கேன். இப்போ அண்ணன் முத்தண்ணன் தென்காசியில் ஐடி முக்கில் எல்லாத்தையும் வச்சு ஒரு 5 வருஷம் ஆகுது. அவர் வச்சதுக்கப்புறம் நான் அவர்கிட்ட தான் வேலை கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நல்லா பண்ணி கொடுக்காரு. அதுமாதிரி XL 100 வந்து இந்த புது வண்டி BS6 வந்து புகை அடிக்கிற கம்ப்ளைண்ட் நிறையா வருது. அதை நான் சிலிண்டர் கிட்டே மாற்றுறது இல்லை, கழட்டி கொண்டாந்து அண்ணன்ட்ட கொடுத்து அண்ணன் போர் பண்ணி கொடுப்பாரு. மாட்டிக்கிட்டு இருக்கேன். இது வரைக்கும் எந்த கம்ப்ளைண்ட்டும் இல்லை, நல்லா போய்கிட்டு இருக்கு. அண்ணன்ட்ட தான் XL 100 BS6 ஃபுல்லாக கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அண்ணன் ஒர்க் ஷாப் வச்சதுலேருந்து அவர்கிட்ட ஃபுல் வேலை கொடுக்க நல்லா பண்ணி கொடுத்துருக்காப்ப, நல்லா நீட்டாகவே இருக்குது. அதே மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா அண்ணன் ஒர்க் ஷாப் வச்சதுக்கப்புறம் இந்த போர் பண்ணத மிஷின் இது மாதிரி லேட்டஸ்ட்டாக உள்ளது அண்ணன் வச்சு பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காப்புல. நான் இந்த மிஷின் லேட்டஸ்ட் மிஷினை பார்த்து தான் நானே இங்கே கொண்டாந்து வேலைக்கு கொடுக்க ஆரம்பித்தேன். அண்ணன்ட்ட கொடுத்ததுக்கப்புறம் எந்த கம்ப்ளைண்ட்டுமே இல்லை, நல்லா போய்கிட்டு இருக்கு. ஆனால் இங்கனக்குள்ளே லேட்டஸ்ட்டு இதை மாதிரி மிஷின் இவர்கிட்ட தான் நான் இப்போ பார்த்துருக்கேன் ஃபஸ்ட்டு. இதுவரை நான் பார்த்ததில்ல, நல்லா போய்கிட்டு இருக்கேன். இப்போ இது வந்து இந்த XL 100 இது நான் அதை அண்ணன்கிட்ட கொடுத்துருக்கேன், போர் பண்ணி கொடுத்துருக்கேன். அண்ணன் தான் போர் பண்ணி தந்திருக்காப்புல. இப்போ சாதா மிஷினில் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து புகை அடிச்சிடும், கொஞ்ச நாள் ஓடும்போது புகை அடிச்சிடும். இதை மாதிரி அண்ணன் லேட்டஸ்ட்டாக உள்ள இதில் போட்டு பண்ணும்போது நமக்கு கம்ப்ளைண்ட் இல்லாமல் நல்லா ஓடிக்கிட்டு இருக்குது. நான் இதுவரை பண்ண சிலிண்டரில் எதுவுமே கம்ப்ளைண்ட்டு கிடையாது. அண்ணன்கிட்ட இதை மாதிரி நான் சிலிண்டர் பார்த்திங்கன்னா ஒரு 3 சைஸ் வரை அண்ணன்கிட்ட நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். 3 சைஸ் வரைக்குமே நான் சிலிண்டர் கிட்ட போடுறது கிடையாது. கழட்டி கொடுத்து 3 சைஸ் வரைக்குமே பண்ணுதான். மேக்ஸிமம் ஃபஸ்ட்டு திருப்பி போர் பண்ணி போடுறதுல அண்ணன் சக்ஸஸ் ஆயிடுது. அப்புறம் ரெண்டாவது கழட்டக்கூடிய தேவைகள் இல்லை அண்ணன்கிட்ட, நீட்டாக போய்கிட்டு இருக்குது. இதுவரை நான் கழட்டி மாட்டின வண்டிகளில் எந்த வண்டியுமே கம்ப்ளைண்ட் வந்ததில்லை.
இந்த வண்டி பார்த்திங்கன்னா இப்போது இது யூனிகான் பேக் வீலு. இல்லை பிரேக் ஷூ தேஞ்சு போய் நம்ம அலைவில் மாற்றணும் அப்படிங்கிற கண்டிஷன் வரும்போது நம்ம புது ஸ்லீவ் போட்டு ரெடி பண்ணி கொடுப்பேன். இது நான் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். புது ஸ்லீவ் போட்டு ஸ்டாண்டர்டாக நம்ம பிரேக் ஷூ உடனே தேஞ்சு போகாது, கிரிப்னஸ் நல்லாயிருக்கும், ஒரிஜினலாக குவாலிட்டியாக இருக்கும். நான் பண்ணி கொடுத்துருக்கேன் பிரேக் ஷூ போட்டு. அதே மாதிரி பேரிங் ஸ்லீவும் போடணுனாலும் அதுவும் பண்ணி கொடுத்துருக்கேன். பேரிங் ஸ்லீவு எல்லாமே பேக் வீலுக்கு மட்டும்தான் பண்ண முடியும். ஏன்னா ஃப்ரண்ட் வீலில் ஃப்ரண்டில் லேத்தில் பிடிக்க முடியாத காரணத்தினால பேக் வீல் மட்டும் brake shoe sleeve, bearing sleeve ரெண்டுமே பண்ணி நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த சரௌண்டிங்கில் வேறு யாரும் பண்ணல, நான் மட்டும் தான் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். நம்ம இப்படி பண்ணி கொடுக்குறதுனால நம்ம கஸ்டமருக்கு ஒரு செலவு கால் பாகம் தான் இதுலேருந்து ஒரு செலவு வரும். நீட்டாக பண்ணி கொடுக்கும்போது வீலுக்கு 5000 ரூபா எப்படியும் மேக்ஸிமம் வரும். ஆனால் நம்ம பண்ணி கொடுக்கும்போது அதில் கால் பாகம் மட்டும்தான் நம்ம செலவே வரும். அதுக்குள்ளே நம்ம நீட்டாக பண்ணி கொடுத்துடலாம். புது வீல் அலாய் வீல் என்ன கண்டிஷன் வருமோ அதேமாதிரி பக்காவாக பண்ணி கொடுத்துடலாம்.
இந்த பேரிங் ஸ்லீவ் வந்து நம்ம ரெடிமேடாக வர்றது தான் ஸ்டீல். ஆனால் இது வந்து நம்ம இதில் வந்து அலுமினியம் தான் அந்த பேரிங் ஸ்லீவ்லாம் வரும். ஆனால் நம்ம பண்ணி கொடுக்கும்போது பேரிங் ஸ்லீவ் வந்து சீக்கிரத்தில் நமக்கு தேய்மானங்கிறது ஒரு 90% தேய்மானமே கிடையாது. இதை பொறுத்தளவில் லைஃப் லாங்காக இது பக்காவாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இது என்எஸ்ஸு கேடிஎம் வண்டியோட கிராங்கு. இது வந்து இந்த ஏரியாவில் இது நம்ம மட்டும்தான் இந்த ரீகண்டிஷன் கனெக்டடு மாற்றி இதை நம்ம ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா இது நான் காமிச்ச மாதிரி இந்த கனெக்டடு கிராங்கு கை செட்டு நம்ம மாற்றிருக்கோம். ரீகண்டிஷன் பண்ணி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம் இதை. இது என்எஸ்ஸு கேடிஎம் அந்த வண்டிகளோடது கனெக்டடு மாற்றி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம் இதை. இது புதுசு நம்ம mechanic எல்லாம் புதுசு மாற்றணும் அப்படிம்பாங்க. ஆனால் புதுசில் மாற்ற தேவையில்லை. நம்ம கனெக்டட் மட்டும் மாற்றி நம்ம ரீகண்டிஷன் பண்ணி நம்ம ரெடி பண்ணிக்கலாம். மற்ற கிராங்கு வேலை பார்க்க மாதிரி இதையும் பார்த்து ரெடி பண்ணிக்கலாம். கேடிஎம் வண்டிக்கு புதுசு தான் மாற்றணும்னு ஒரு இது இருக்குது. ஆனால் நம்ம வந்து கனெக்டட் மட்டும் மாற்றி நம்ம செலவு சுருக்கி நம்ம பண்ணி கொடுத்துக்கலாம். புதுசு வாங்குற காட்டிலும் ஒரு கால் பாகம் தான் செலவு. இது யூனிகார்ன் பைக்கோடது வால்வு கைடு. இது கம்பல்சரி கைடும் மாற்றி நம்ம வால்வு மாற்றி செட் பண்ணும்போது என்னென்னா உங்களுக்கு கரும்புகை கண்டிப்பாக அடிக்கவே செய்யாது. ப்ளஸ்ஸு நல்ல மைலேஜும் கிடைக்கும். அதுக்கு அடுத்து என்னென்னா உங்களுக்கு மணி அடிக்கிற மாதிரி சவுண்டு வருது, எல்லாம் ஃபுல்லாக ஃபிட்டிங் பண்ணிட்டேன், கிராங்கு ஹெட்டு சிலிண்டர்லாம் வேலை பார்த்து மறுபடியும் சவுண்டு வருதுன்னு சொல்லும்போது இந்த இதனால் ஃபால்ட்டு கண்டிப்பாக வரலாம். இந்த கைடு மாற்றி நம்ம செட் பண்ணும்போது ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். கைடு மாற்றி செட் பண்ணலாம். நான் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இப்படி தான் பண்ணணும். அந்த கைடும் சேர்த்து மாற்றி நம்ம செட் பண்ணும்போது நல்லாயிருக்கும். நான் கைடு எப்படின்னு மாற்றுறேன்னு காமிச்சு தரேன். புது வால்வு போட்டு தான் கைடு இறக்க முடியும். புது வால்வு போட்டு தான் கைடு இறக்குறேன். ஏன்னா பழைய வால்வு போட்டு மெஷர்மெண்ட் கரெக்டாக வராது. அதனால் புது வால்வு போட்டு தான் கைடு இறக்குதேன். இதில் வந்து ஹைட்ராலிக் இறக்கும்போது துல்லியமாக சீட்டிங் கரெக்டாக வரும். புது வால்வு போட்டு சீட்டிங்கும் இறக்கியிருக்கேன்.
மெக்கானிக்கல் நண்பர்களுக்கு ரொம்ப நாளாக ஒரு சந்தேகம் இருக்குது, ஒரு சிலிண்டர் எத்தனை முறை போர் பண்ணலான்னு. ஆனால் 4 டைம் போர் பண்ணலாம் அந்த சிலிண்டரை பொறுத்தளவில். ஃபஸ்ட் டைம் 25, 50, 75, அப்புறம் 1 mm அது வரைக்கும் போர் பண்ணலாம். இதால் மைலேஜ் குறையும்னு ரொம்ப நாளாக சந்தேகம் mechanic நண்பர்கள் எல்லாத்துக்கும். அந்த கம்ப்ளைண்ட்டே கிடையாது, மைலேஜ் குறையாது, பிக்கப்பும் ஜாஸ்தியாகும், மைலேஜ் குறைஞ்சிரும் அப்படின்னு நினைக்காங்க. அந்த மாதிரி ஃபால்ட்டே கிடையாது. 4 சைஸ் வரைக்கும் போர் பண்ணாலும் ஒரிஜினாலிட்டியாக நல்ல குவாலிட்டியான பிஸ்டன் போடும்போது தரமாக இருக்கும், மைலேஜ் கண்டிப்பாக குறைய செய்யாது. கேரண்டியாக நான் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய mechanic நண்பர்களுக்கு 2 ஸ்ட்ரோக் வண்டியில் என்ன பிஸ்டன் போடணும், 4 ஸ்ட்ரோக்கில் என்ன பிஸ்டன் கம்பெனி போடலாம் அப்படின்ட்டு ஒரு சந்தேகம் இருக்குது. 2 ஸ்ட்ரோக்கு பொறுத்தளவில் கோயிட்ஸு பிஸ்டன் பக்காவாக இருக்கும். என்னோடய அனுபவத்தில் பக்காவாக போய்கிட்டு இருக்குது. 2 ஸ்ட்ரோக்கை பொறுத்தளவில் கோயிட்ஸு சூப்பராக போகுது. 4 ஸ்ட்ரோக்கு பொறுத்தளவில் mechanic நண்பர்களோட விருப்பம்படி மகிழ், உஷா 2 பிராண்டு நான் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். 4 ஸ்ட்ரோக்கில் அது சூப்பராக போய்கிட்டு இருக்குது நீட்டாக. இது மற்ற மேக்கை காட்டிலும் கம்பேர் பண்ணும்போது இந்த 3 மேக்கு சூப்பராக இருக்கும். என்னோடய அனுபவத்தில் நான் நம்ம mechanic எல்லாருக்கும் நான் வந்து சொல்கிறது என்னென்னா, இந்த 3 பிராண்டு நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். 3 பிராண்டு நீங்கள் போட சொன்னீங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும், உங்களுக்கு ஃபால்ட்டுங்க கம்ப்ளைண்ட் வராது. அப்புறம் என்ன, நீங்கள் வந்து வண்டிக்காரங்கிட்ட நீங்கள் ஒவ்வொருத்தர்ட்டையும் ஐயா இது இப்படி ஆயிடுச்சு, லேத்துக்காரங்க அப்படி பண்ணிட்டாங்க, எங்களுக்கு இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் ஆயிடுச்சுன்னு நீங்கள் சொல்லிக்கிட்டு இருப்பீங்க. பார்த்தீங்கன்னா கிராங்கு கனெக்டட் செட்டு அசம்பிளி வந்து நான் ஒரு பிராண்டு போட்டுக்கிட்டு இருக்கேன். இது என்னோடய அனுபவத்தில் நல்லா போய்கிட்டு இருக்குது. எந்த விதமான கம்ப்ளைண்ட்டும் கிடையாது, கேரண்டியாக இருக்குது. சில பிராண்டு போட்டு விட்டு ஸ்ப்ளெண்டருக்கு எனக்கே கொஞ்சம் கம்ப்ளைண்ட் வந்துச்சு ஒரு 2 வருஷத்துக்கு முன்னால். அதுக்கப்புறம் நான் தேடி பார்த்து எது பெஸ்ட்டாக இருக்குது, நம்ம mechanic யாருக்கு எப்படி பெஸ்ட்டாக கொடுக்கலாம் அப்படின்னு என்னோடய ஒப்பீனியனில் என்னோடய அனுபவத்தில் நான் தேடி பார்க்கும்போது இந்த கனெக்டட் எனக்கு பெஸ்ட்டாக தெரிஞ்சுது. நான் இப்போ 2 வருஷத்துக்கு மேலே இதை பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். சூப்பராக போய்கிட்டு இருக்குது. கனெக்டடை பொறுத்தளவில் எல்லா BS6 வரைக்கும் எல்லா வண்டிக்குமே நம்மகிட்ட இந்த கனெக்டடு அசம்பிளி செட்டாகவே நான் மாற்றி கொடுத்துருவேன். பின் பேரிங் மாற்றணும் வைக்கணும்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் இல்லை, அசம்பிளியாக மாற்றுங்க, நல்லாயிருக்கும், குவாலிட்டியாக இருக்கும்னு சொல்லி இது இந்த பிராண்டை நான் போட்டு எல்லாத்துக்கும் இந்த பிராண்டு போடுவேன், எல்லா பிஸ்டனும் எல்லா கனெக்டடும். அதே போல் குறிப்பாக பார்த்தீங்கன்னா என்கிட்ட கனெக்டடு மாற்றி கிராங்க் செட் பண்ணுற mechanic நண்பர்களுக்கு கரெக்டாக ஆயில் சேஞ்சிங் எல்லாம் பண்ணுறவங்களுக்கு நான் கேரண்டியாக பண்ணி கொடுப்பேன். கேரண்டி நான் கொடுக்குறேன், இந்த மாதிரி ஃபால்ட்டு வராது கனெக்டடு கம்ப்ளைண்ட்டு. அதேமாரி கிளச்சு பெல்லு எப்படி செக் பண்ணணும்னு மெக்கானிக்கலுக்கு ஒரு என்னோடய அனுபவத்தில் நான் சொல்லித்தரேன். இந்த மாதிரி ஷேக்கு ஆகக்கூடாது, அதேமாரி இந்த மாதிரி ஷேக் ஆகக்கூடாது.
இந்த மாதிரி ப்ளே இருந்துச்சுன்னா இப்போ மேலும் கீழும் ஆடுற மாதிரி இருக்கலாம். இந்த மாதிரி ப்ளே வரும்போது என்னென்னா கிளச்சு சவுண்டு வரும். இந்த மாதிரியும் ப்ளே வரக்கூடாது. இந்த மாதிரி வரும்போது புஷ் அடித்து நம்ம ரெடி பண்ணி போடுறது நல்லது. அதுமாதிரி இங்கே காடி அடிச்சிருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணி காடி எதுவும் அடிச்சிருந்தால் அந்த பெல்லு கிண்ணமாக மாற்ற வேண்டியிருக்கும். புதுசாக மாற்றும் போது இந்த கிளச்சோட கம்ப்ளைண்ட்டு புதுசு மாற்றணும்னா இதிலேயே ரெடி பண்ணி பெல்லு மட்டும் மாற்றி புதுசாக ரெடி பண்ணி போட்டுடலாம். இதை பார்த்தீங்கன்னா அந்த கிளச்சு பெல்லு இப்போ அந்த ஹவுசிங் புதுசாக மாற்றிருக்கேன். உள்ள ரப்பர் புஷ்ஷும் மாற்றி ரெடி பண்ணியிருக்கேன். ப்ளே இல்லாத அளவுக்கு இந்த மாதிரி பக்காவாக இருக்கணும். வந்து ஆக்டிவா ஃபோர்க்கும் பெண்ட் எடுத்து கொடுப்பேன். இது ஆக்சஸுக்குள்ள ஃபோர்க்கு பெண்ட் எடுக்கிறதுக்கு வந்திருக்கு. அதே போல் ஆக்டிவா ஸ்கூட்ரு ஃபோர்க்கு எல்லாமே பெண்ட் எடுத்து நீட்டாக எடுத்து கொடுப்பேன். பைக்குக்குள்ளது லெக்கு கழட்டாமலே ஃபோர்க்கு பெண்ட் எடுத்து கொடுத்துருவேன் நான். ஏன்னா ஹைட்ராலிக் பெரிய ஹைட்ராலிக்னால லெக்கு கழட்ட வேண்டாம். சில பேர் லெக்கு கழட்டி தான் நான் பெண்ட் எடுத்து கொடுப்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்மகிட்ட வந்து அந்தமாரி கழட்டாமலே செட்டாகவே கொண்டு வந்தால் போதும், நீட்டாக எடுத்து கொடுத்துடலாம். ஆக்டிவாக்குள்ள பக்காவாக ரெடி பண்ணி கொடுத்துருவேன். ஆக்சிடெண்ட் ஆகி வந்த வண்டி இது. இதை ஃபோர்க்கு நம்ம கிளியராக ரெடி பண்ணியாச்சு. இதை இதில் செட் பண்ணி லேத்தில் செட் பண்ணி ஹைட்ராலிக்கில் வச்சு நிமித்தி எடுப்பேன் நான். த்ரூவாக பண்ணி கொடுத்துருவோம். இல்லை பெண்டு மேலே உள்ள சீட்டையும் கீழே உள்ள சீட்டையும் கரெக்டாக வர்ற மாதிரி பார்த்து எடுத்து கொடுப்பேன். பொதுவாக மெக்கானிக்கல் நண்பர்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்குது. தெரிஞ்சவங்களுக்கு பிரச்சனை இல்லை, தெரியாதவங்களுக்காக நான் சொல்கிறோன்னு. இந்த ஆயில் ரிங்ஸு எப்படி போடணும்னு ஒரு டவுட் இருக்கும். ரிங்ஸு எப்படி மாட்டணும்னு முதல்ல ஒரு டவுட் இருக்கும். ஆயில் ரிங்ஸை பொறுத்தவரை இது எம் மாதிரி வரும், இப்படி போட்டால் டபுள்யூ மாதிரி. அது எல்லாம் பார்த்துருப்பீங்க. நம்ம மெயினாக போடுறது டபுள்யூ மாதிரி போடுறது தான் நல்லது. ஏன்னா ஆயில் மேலே போயிட்டு கீழே வர்றதுக்கு அது நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டபுள்யூ மாதிரி போட்டு அடுத்து ஆயில் ரிங்ஸில் ரெண்டு சின்ன ரிங்ஸ் வரும். அதில் கீழே ஒரு ரிங்ஸு, அதே ஆப்போசிட் சைடில் மேலே ஆயில் ரிங்ஸுக்கு மேலே ஒரு ரிங்ஸு. அடுத்து இந்த ரெண்டாவது ரிங்ஸு பிளாக் கலர் ரிங்ஸு, அது நேம் மேலே இருக்க மாதிரியே போடணும். இது வந்து எக்ஸஸ் வால்வு சைடு, அந்த சைடு இந்த ரிங்ஸை போடுங்க. அது வந்து மேக்ஸிமம் நீங்கள் என்ன கவனிக்கணும்னா இந்த பார் கோடுக்கு இங்கிட்டு இருக்க மாதிரியே பாருங்கள், அதுக்கு இங்கிட்டு வரக்கூடாது. இது வந்து இந்த சைடில் வரக்கூடாது, இங்கிட்டு இருக்க மாதிரியே பார்த்து போடுங்க. அப்படிங்கும்போது நல்லாயிருக்கும். அதே மாதிரி டாப் ரிங்ஸு இன்லெட் சைடு, பெரிய வால்வு சைடு டாப் ரிங்ஸு, அதுவும் நேம் மேலே பார்த்தே போடுங்க. அதுவும் இதுக்கு நேராக மேலே, நீங்கள் இதுக்கு நேராக மேலே வச்சாலும் சரி, இந்த நேமுக்கு நேராக மேலே வச்சாலும் சரி, இந்த இன்னுக்கு நேராக மேலே வச்சாலும் சரி, எக்ஸஸும் அதேமாதிரி இதுக்கு நேராக விட்டு மாட்டி விடுங்க. பக்கமாக ஆயிலுங்கிறது மேலே வராது. இந்த ரிங்ஸு போடுறதுலேயும் ஃபால்ட்டு வரும். நம்ம போர் பண்ணி போட்டு விடுதோம். ப்ளஸ்ஸு என்னென்னா இந்த ரிங்ஸ்லாம் இந்த மாதிரி இந்த டைரெக்ஷனில் ரிங்ஸ் வந்துருச்சு அப்படின்னா ஆயில் நம்ம மேலே வந்துடும் அந்த ரிங்ஸ் வழியாக. ஏன்னா இந்த டாப்பு வரைக்கும் ஆயில் ரிங்ஸு, இது ஹோல்ஸ் வழியாக உள்ளே ஆயில் மேலே சர்க்குலேஷன் ஆகும். இன்ஜின்லேருந்து ஆயில் இது வரைக்கும் உள்ள வரைக்கும் வரும் ஆயிலு. அப்படிங்கும்போது ஆயில் ரிங்ஸ் வரைக்கும் ஆயில் வரும். அதுக்கப்புறம் ரிங்ஸ் போடுறது வந்து இந்த டைரெக்ஷனில் இருந்துச்சுன்னா ஆயில் மேலே வந்துடும். நீங்கள் மெயினாக பார்க்கக்கூடியது கருப்பு கீழே உள்ள ரிங்ஸ் வந்து எக்ஸா சைடு வைங்க, மேலே உள்ள ரிங்ஸ் வந்து இன்லெட் சைடு வைங்க. இப்படி வச்சு மாட்டி விடுங்க, புகைங்கிற கம்ப்ளைண்ட்டே வராது. அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். என்னோடய தொடர்பு கொள்ள வேண்டிய நம்பரு 98 46 48 07 34. நன்றி, வணக்கம்.